கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய கேள்வி மத்தேயுவிலிருந்து. வெள்ளி காசினால் குயவன் நிலத்தை கொள்வார்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தது யார்? ஆப்ஷன் ஏ ஏசாயா தீர்க்கதரிசி, ஆப்ஷன் பி ஆகாய் தீர்க்கதரிசி, ஆப்ஷன் சி எரேமியா தீர்க்கதரிசி, ஆப்ஷன் டி யோவேல் தீர்க்கதரிசி. விடை ஆப்ஷன் சி எரேமியா தீர்க்கதரிசி. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். Thanks for watching. God bless you.